Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். 14/1/2025 தை திருநாள் பொங்கல். பொங்கல் அன்று நாம் செய்யக்கூடிய 5 விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளை மறந்துமே தெரியாமல் ஒரு சில தவறுகள்லாம் செஞ்சிருவோம். அந்த தவறெல்லாம் நீங்கள் செய்யாமல் பார்த்துக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தை திருநாளை வரவேற்க அனைவரும் நாளைய தினத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். நாளைய தினம் தை 1ஆம் தேதி தை திருநாள், தை பொங்கல். இதை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்வோம். இந்த நாளில் தை பொங்கல் என்று நம்முடைய வீடுகளில் பொங்கல் வைத்து சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிப்பது தான் வழக்கம். சூரிய பகவானுக்கு மட்டுமல்லாமல் உழவர்களுக்கும் இந்த நாளில் நாம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். வருடத்திற்கு ஒரு முறை வரும் இந்த தை திருநாள் அன்று நாம் செய்ய வேண்டிய 5 விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத 5 விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொங்கல் அன்று நாம் செய்ய வேண்டியவை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம பார்த்துடலாம். தைப்பொங்கல் அன்று அதிகாலையிலே நம்ம எந்திரிச்சிடணும், காலையிலே எந்திரிக்கணும். பொங்கல் எப்பயும் போலதானே, பொங்கல் வருஷம் வருஷம் வர்றதானே அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு இருக்காம பொங்கல் தை 1ஆம் தேதி ஒரு நல்ல மாற்றம் இந்த வருடம் நமக்கு வரட்டும் அப்படின்ட்டு மன மகிழ்ச்சியோட மன சந்தோஷத்தோட நம்ம காலையிலே எந்திரிச்சிட்டு தலைக்கு குளிச்சுட்டு புது ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அன்றைய நாள் தை திருநாள் என்று சூரிய பகவானுக்கு உரிய திருநாள் நாளைய தினம். அதனால சூரிய பகவானுக்கு உரிய தானியம் கோதுமை. கோதுமையை நாளைய தினம் நீங்கள் தானம் செய்வது சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ கோதுமையை யாருக்கு தானம் செய்யலாம்னா ஒரு ஆசிரமத்துக்கு கொடுக்கலாம், முதியோர் இல்லத்துக்கு கொடுக்கலாம். எத்தனையோ பேர் சாப்பாடு கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கெல்லாம் உங்களால் எந்த அளவுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ 3 கிலோ 5 கிலோ அப்படின்னு கோதுமையை நீங்கள் நாளைய தினம் தானம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளை சூரிய பகவான் உதயமாக கூடிய நேரம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள. அப்போ சூரிய பகவானை நாம் பார்த்தவாறு நின்று நல்லா குளிச்சுட்டு புது ட்ரெஸ் போட்டு கிழக்கு நோக்கி நின்று சூரிய உதயமாகும் அந்த நேரத்தில் அவரை பார்த்து கை கூப்பி அப்படி நீங்கள் வழிபாடு செய்யுங்களேன். என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது உடனே பலிக்கும். தை 1ஆம் தேதி அதிகாலை உதயமாகும் சூரியனை பார்த்து தரிசனம் செய்யுங்க. நிச்சயம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். சூரிய பகவானுக்கு இட்லி பூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பூலாம் நீங்கள் பார்த்திருப்பீங்க. ஒரு சில பேர் வீடுகளிலே வளர்க்குறாங்க.
நிறைய பேர் வீடுகளே நம்ம பார்த்துருப்போம். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இட்லி பூவை பறிச்சுட்டு வந்து நாளைய தினம் சூரிய பகவானுக்கு சமர்ப்பணம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இட்லி பூ கிடைக்கலனாலும் பரவாயில்ல, செம்பருத்தி பூ மட்டுமாவது சூரிய பகவானுக்கு நினைத்து உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யுங்க. விவசாயம் செழிக்க சூரிய பகவானையும் வருண பகவானையும் நாளைய தினம் ஒரு சேர நாம் உழவர்களையும் முக்கியமாக இந்த 3 பேருக்குமே நம் நன்றி சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, நாம் இன்னைக்கு 3 வேளை சாப்பாடு சாப்பிட்றோம்னா இந்த 3 பேர் இருக்கிறதுனால தான். அதனால உழவர்களுக்கும் சூரிய பகவானுக்கும் அந்த வருண பகவானுக்கும் நான் நன்றியை கட்டாயம் தெரிவிக்க வேண்டும். நாளைய தினம் நன்றின்னு சொல்றதுல நம்ம எந்த ஒரு குறைவும் வரப்போறது கிடையாது. நன்றி சொல்ல மறக்காதீங்க. வீட்டு பெரியவங்க குழந்தைகளுக்கு அந்த பொங்கல் பொங்கி வரும் வேளையில வாயார பொங்கலோ பொங்கல் அப்படின்னு அந்த வார்த்தை சொல்லும் போதே பொங்கல் வந்துருச்சுட்டான் அப்படின்னு ஒரு எண்ணம் நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். நம்ம வீட்டு குழந்தைகள் எல்லாம் நம்ம வீட்டு பெரியவங்க எல்லாம் சொல்லும்போது சந்தோஷமா இருக்கும். அன்றைய தினம் வீட்டு வர குழந்தைகளுக்கு ஒரு 10 ரூபாயாவது கையில கொடுங்களேன், ஏதாவது ஒரு பரிசு கொடுங்க, சந்தோஷமா இருக்கும். அந்த ஒரு பலன் வந்து உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அந்த வருடம் முழுவதுமே. தெரிஞ்சவங்க ஏதாவது ஒரு பொருளை, பரிசு பொருளை நீங்க கொடுங்க. அப்ப பொங்கல் அன்று செய்யக்கூடாத என்ன தவறுகள் அப்படின்னா, பொங்கல் அன்று பானை வைக்கும்போது ஒற்றை பானையை வைக்கக்கூடாது, 2 பானையில் பொங்கல் வைக்க வேண்டும். ஒன்று பால் பொங்கல், இன்னொன்று சர்க்கரை பொங்கல் செய்யுங்க. ஒரு சில பேர் வீட்டிலலாம் வெண்பொங்கல் வைக்கிறது வழக்கமாக இருக்கும். அது உங்களோட பரம்பரையில் எந்த மாதிரி வைப்பாங்களோ அந்த மாதிரி நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. பானை வாங்கும் போதும் சரி, மஞ்சள் கொத்து, கரும்பு இதெல்லாம் வாங்கும்போது பேரம் பேச வேணாம். என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. குழம்பு காய்கறி வைக்கும்போது அந்த காய்கறிகளையும் என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. தேவைக்கு அதிகமாக பொங்கல் செஞ்சு நீங்கள் வீணாக்க வேண்டாம். ஏன்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து அந்த அரிசி சரி பானை பருப்பு எல்லாமே வாங்குகிறோம். அதை தூக்கி குப்பையில் போட்டால் அது சரியாகுமா? ஒரு சில பேர் வீடுகள்லாம் அதை என்ன பண்ண பசுமாட்டு கொடுப்பாங்க. இருந்தாலும் மாட்டு பொங்கல் சரி, பொங்கல் அன்றுமே பசுமாட்டுக்கு எத்தனையோ பேர் வந்து கொடுக்கும்போது அந்த ஜீவன் என்னதான் பண்ணும்? எத்தனை பேர் கொடுக்கறத அது எப்படினாலும் அது கொஞ்சம் தான் சாப்பிடும், அப்புறம் வேஸ்ட்டாக தான் போகும். அதனால கொஞ்சம் கவனமாக கவனித்து பொங்கல் அன்று கொஞ்சமாக நீங்கள் சக்கரை பொங்கல் செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யுங்க. யாருமே பொங்கல் அன்று அசைவம் சாப்பிட வேண்டாம். நிச்சயமாக நம்ம வீட்டில் வந்து அசைவம் சாப்பிட மாட்டோம். பொங்கல் அன்னைக்கு நம்ம வெளியே போகிறோம், ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம், அப்போ வெளியில் வந்து அசைவம் சாப்பிட வேண்டாம். ஒரு நாள் தான் நான் அசைவம் சாப்பிடாமல் இருங்க. பொங்கல் அன்று காலை குளிச்சுட்டு கிழிந்த ஆடையை அணிய வேண்டாம். நம்மகிட்ட புது ட்ரெஸ் இல்லைனாலும் ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸை நீங்கள் உடுத்திக்கோங்க. ஏன்னா சுக்கிர பகவானுக்கு புத்தாடை ரொம்ப பிரியமானது. அந்த மாதிரி நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டாகும். பொங்கல் அன்று உங்கள் வீட்டில் எவ்வளோ சண்டை சச்சரவு இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு முகர்ந்த மனத்தோட சந்தோஷமாக இந்த பொங்கலை நீங்கள் பொங்கி வழியிற மாதிரி சந்தோஷமாக நீங்கள் வந்து பொங்கலை கொண்டாடுங்க. அது மட்டும் இல்லாமல் நிலைவாசலை விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.